S P B ஒரு தடவை காரில் போயிட்டு இருந்தாராம். போயிட்டு இருக்கும்போது இந்த சங்கராபரணத்துலேருந்து ஒரு பாடலை பாட ஆரம்பித்தார். சங்கரா நாத ஷரீரா பரா அப்படின்னு ஒரு பாடல், அதை பாட ஆரம்பிச்சிருக்கார். பக்கத்தில் அந்த பாட்டு உடனே அவருக்கு பக்கத்தில் யாரோ பாடுற மாதிரி கேட்கவே டிரைவரை நிப்பாட்ட சொல்லிவிட்டு இறங்கி பார்த்தார். ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு நடுவில் ஒரு பார்வை இல்லாதவர் இந்த பாடலை நல்லா பாடிட்டு இருக்கார். பக்கத்தில் இன்னும் ஒருத்தவர் டோலக் அடிச்சுட்டு இருக்கார். தன்னை மறந்து மெய் மறந்து அந்த பாட்டை கேட்க ஆரம்பிச்சிட்டாராம் எஸ்பிபி. பாட்டு முடிகிற வரைக்கும் இருந்து பார்த்தார். அவங்கள பாராட்டினார். எஸ்பிபி தான் தெரிஞ்சிங்கன்னா அவங்கெல்லாம் இவரை கட்டி அணைச்சிக்கின்னு கையெல்லாம் தழுவி பார்த்தாராம். அவர் ஆற அரவணைச்சி கையெல்லாம் தடவி பார்த்தாராம். அப்புறம் அவருக்கு ஏதாவது உதவி செய்யணுன்ட்டு எஸ்பிபி பர்ஸ்லேருந்து பணம் எடுத்தாராம். அதெல்லாம் வேண்டாம், உங்கள் அன்பு மட்டும் போதும் அப்படின்னு சொன்னாராம். இந்த எஸ்பிபியினுடைய பெருந்தன்மையை பார்த்து நான் மெய் சிலிர்த்து போனேன். அதோட நெகிழ்ச்சியாக இருந்தது. நானும் நெகிழ்ந்து போனேன். நீங்களும் தானே? நன்றி, வணக்கம்.